ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு கற்பகத்தரு, ஒரு காய சண்டிகை மணிமேகலையினுடைய அமுத சுரபியைப் போல.
டேய், ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ம்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல ஏறத்தாழ பத்து அமைச்சர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களாக இருந்து அதிகாரத்தில் இருந்து அமைச்சர்களாக இருந்தவர்கள்தான்.
ம்.
அதிமுக தான் அவங்களுக்கு முகவரியும் அவர்களுக்கு எல்லா விலாசத்தையும் கொடுத்தது, அங்கீகாரத்தை கொடுத்துச்சு.
ம். ம். ம்.
தம்பி தெரிஞ்சுக்கங்க.
இதை சொல்லுவாங்கல்ல சார் தமிழ்ல, அற்ற குளத்தில் அருநீர் பறவைகள்.
இந்த பொன்மொழியை காலைல கேலண்டர் கிளிக்கும் தானே படிச்ச? அங்கே தானே படிச்ச?
ஒரு குளத்துல தண்ணியே இல்லைன்னா பறவைகள் கூட அங்கு வராது.
ம்.
அதுபோலத்தான் ஆளுங்கட்சியாக இருக்கிற போது அது செல்வ செழிப்பாக இருப்பார்கள். அதிகாரிகள், அரசினுடைய கஜானாக்கள் நிறைய இருக்கும். அது மாதிரி காவல்துறையினுடைய மரியாதை, அந்தஸ்து, மாலை எல்லாமே இருக்கும். பட்டாடைகள், வான வேடிக்கைகள், பொதுக்கூட்டங்கள். அப்ப அதை அதை தேடித்தான்.
நீங்க சொல்ல
A few moments later.
இப்ப இதுக்கு முன்னாடி திரு கடலாடி சத்தியமூர்த்தி அவர்கள் அமைச்சராக இருந்தார். திமுகவுக்கு போனார். எங்கே இருக்கிறார் என்றுதான் பார்க்க தோன்றுகிறது.
ம்.
முகவை தென்னவன் அமைச்சராக இருந்தார்.
ம். ம்.
பழம்பெரும் அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்தார் அதிமுகவில்.
சரி. ம்.
எங்கே இருக்கிறார்?
ம்.
அதே மாதிரி அதிமுகவில் இன்னும் பிற அமைச்சர்களும் இருக்கிறார்கள்.
நீங்க ஒரு பத்து பேர் பட்டியல் சொன்னீங்களே. இல்ல, இப்ப அமைச்சர்களா இருக்காங்கன்னு ஒரு பத்து பேர் பட்டியல் சொன்னீங்க. சரி, நீங்க சொன்னதை நினைவூட்டினால இப்ப சொன்னீங்க அப்படின்னு.
நான் கரெக்ட், ஓகே, சரி.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நம்ம போடுற கியர் தானே நம்ம நம்ம கார் நமக்கே வரும்ல.
சரி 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 சரி
ரிவர்ஸ் கியரும் போட போடுவாங்கல்ல. ஆகையினால கார்த்திகேயன் சார் அந்த ரிவர்ஸ் கியர் போடுறீங்க. ஆனா
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
ம்.
நான் கேட்கிறேன், அந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து ஐயா கடலாடி சத்தியமூர்த்தி ஏன் இங்க கொண்டு வரல?
சரி.
முகவை தென்னவன் ஐயாவை ஏன் கொண்டு வரல? அதற்கு பிறகு அமைச்சர்கள் மூணு அமைச்சர்கள் போயிருக்காங்க, ஏன் கொண்டு வரல? ஆகவே இவர்களுடைய நோக்கம் என்பது அப்படித்தான்.
ரெண்டு கருத்தையும் நீங்க தான் சொல்றீங்க. எதை நான் அதிகமா எடுத்துக்கணும் நீங்க தான் சொல்லணும்.
அது மக்கள் எடுத்துக்குருவாங்க.
அதாவது இவங்கெல்லாம் போனாங்களே என்ன ஆனாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறீங்க.
ஆமா.
அப்புறம் இவங்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிறது நீங்க தான் சொல்றீங்க.
தீனி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
எல்லாரும் தொன்று தொட்டு சொல்றத சொன்னேன்.
என்னடா தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொன்பது?
இன்னொன்னு சார், இந்த
இல்ல, இதுல யாருடைய நோக்கம்னு பாக்குறீங்க? போய் சேர்ந்தவங்களா இல்ல சேர்த்துக்கிட்டவங்களா?
நான் இப்ப கேட்கிறேன் சார், அரசியல் கட்சியில எந்த அரசியல் கட்சியா இருக்கட்டும், பதவியே வாங்காம உண்மையான விசுவாசத்தோடு இருக்கிறவங்க வறியவர்களாக ஏழைகளாகத்தான் இருப்பார்கள்.
சரி,
ஆனா அவங்கெல்லாம் கட்சி மாறுறாங்களா? நாடாளுமன்ற உறுப்பினர்
அவங்க கட்சி மாறுறது பெருசா தெரியாதுல்ல.
அதைத்தான் சார்
மாறினால் மாறக்கூடிய இடங்கள் நடந்து தானே இருக்குது. கட்சி மாறிட்டே தானே இருக்காங்க, எல்லா கட்சியிலும் நடக்குது.
இருக்கட்டும் சார், மாற.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்?